அல்லேலூயா. தினமும் நடக்கும் சம்பவம். ஒரு இடத்துல பிள்ளைங்கள்லாம் உட்காந்து அவங்க தாத்தா கிட்ட ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. தாத்தா கொஞ்சம் கடவுளுக்கும் பயந்தவர், கடின உழைப்பாளி, இப்போ அமைதியாக இருக்கிறாரு. அவங்க பிள்ளைங்க என்ன தான் படித்தாலும் தாத்தாவுடைய ஒரு ஃப்ரீடம், ஒரு நல்ல அன்பு வந்து இல்லாமல் எல்லார்ட்டையும் ஒரு குறையாக பார்த்து அவங்கள ஒரு மேன்மையாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் கூட பார்த்தேன். அப்போ அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது சொன்னாங்க, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். எல்லாமே நம்மளுக்கு சகலமும் நல்ல கையில் கிடச்சிச்சின்னா வெயிலோட அருமை நிழலில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. வெயில்லையும் பழகினவன் நிழல்லையும் பழகுறவன் எதுலேயும் சகஜமாக இருப்பான், ஹெல்த்தாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு உணர்வுகளை அவங்க கொண்டு பேசியிருந்தாங்க. அப்போது ஒரு பாப்பா, நல்ல வயசு பிள்ளை, டிக்டாக் பார்த்துட்டு இருக்கும்போது, தாத்தா இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃபேமிலியில் உள்ளவங்க எவ்வளோ அழகாக ஜாலியாக அப்படி அரட்டெல்லாம் அடித்து ஜாலியாக இருக்கிறாங்களே, நீங்களாம் உங்கள் வாலிப வயசில் இப்படிலாம் இருந்தீங்களான்னு கேட்கும்போது அந்த தாத்தா அந்த பேத்திக்கிட்ட ரொம்ப அன்பாக சொல்கிறாரு, இந்த ஜாலியாக இருக்கிறது, உழைச்சிக்கிட்டே இருக்கிறது, கடினமாக இருக்கிறது, கோவப்படுறது உலகம் தோன்ற நாள் முதல் இருந்துக்கிட்டு இருக்கலாம் இருக்குது. எங்கள் காலத்துலேயும் சைக்கிள் எடுத்துக்கிட்டு பல மைல் தூரம் இரவு சினிமாவுக்கு நண்பர்களாக போய் வாழ்க்கையை ஜாலியாக கடத்திக்கிட்டு வந்தவங்களும் இருக்காங்க. அதில் உடம்பு பாதிக்கப்பட்டுச்சுன்னா வர்ற வழியிலே பேய் அடிச்சுன்னா 10 பேர் வரும்போது ஒருத்தனை பேய் அடிக்குதுன்னா அது பேய் அடிக்கலை, அவன் காலையிலேருந்து கடினமாக உழைச்சிருப்பான். அவன் வந்து தூங்குற நேரத்தில் தூங்காமல் நண்பர்கள் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு சைக்கிள் எடுத்துக்கிட்டு ரொம்ப தூரம் போய் சினிமாவோ இல்லை கேலிக்கூத்தான காரியங்களை பார்த்துட்டு திரும்பி வரும்போது சரியான தூக்கம் இல்லாதனால உடம்பு பாதிக்கப்படும். இங்கே பாதிக்கப்படும் போது அந்த ஊரில் அன்னைக்கு காலகட்டங்களை இது இதனால் பாதிக்கப்படன்னு தெரியாமல் உழைச்சிக்கிட்டு இருந்த ஜனங்களில் நானும் ஒருவன். அப்போ அதனால் உடம்பை பாதிக்கப்படும் போது அங்கே சில அறியாமையில் ஜனங்க இது பேய் பிடிச்சிக்கிட்டு பிசாசு பிடிச்சிக்கிட்டுன்னு சொல்லி அதுக்காக பல ஆயிரங்களை செலவு பண்ணி பட்னி போட்டு மறிச்சதெல்லாம் இருக்குது. ஏன் உழைக்கிறோம், ஏன் சாப்பிட்றோம், ஏன் தூங்குறோன்னு தெரியாமல் இன்னும் ஜனங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படிலாம் சுற்றுறோன்னு தெரியாமல் இருக்காங்க. அதில் சினிமா, பக்தி, ரிலேஷன்ஸு இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்போது நானும் பாட்டியும் லவ் மேரேஜ் தான், சென்னைக்கு வந்துட்டோம். எங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது. நாங்கள் 2 பேரும் தான்.
அப்போது எங்கள் வீட்டில் வசதிகள் இருந்தாலும் நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன்னு சொல்லி என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க, சொத்து தரலை. தன்மானம் உள்ளவனுக்கு, தன்னுடைய ரத்தத்தில் சூடு உள்ளவனுக்கு எந்த சொத்தும் தேவையில்லை. தாங்கிட்ட நீதி, நேர்மை, நிதானம், பொறுமையும் உழைப்பும் இருந்தால் நாமளும் முன்னேறிடுவோம். அது சுடுசோறுங்கிறத உணர்ந்துக்கிட்டோம். அப்போ எங்கள் வயசில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்பவும் சினிமா பார்க்குறது, கோயில்களுக்கு போகிறது, ஊர் சுற்றுறது அப்படின்ட்டு ஜாலியாக இருந்தவங்களும் ஒரு கும்பல் இருந்தாங்க. அவங்களுக்கு எதிர்காலத்தை குறித்து கவலையும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு செட்டில்டான ஜாப்பில் இருந்தாங்க, ஒரு மாதம் வருமானம் வந்துக்கிட்டு இருந்து, இல்லை ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும், வருமானம் இருக்கும். சிலவங்க கடன் வாங்கிட்டு கூட சுற்றுவாங்க பொறுப்பு இல்லாமல். கடைசியில் நீ தப்பு பண்ணால் நான் தப்பு பண்ணு சண்டையை போட்டுடுவாங்க. ஆனால் நானும் உங்கள் பாட்டியும் வாழ்ந்தே ஆகணுமே. அப்போது மாத கடைசிகளில் வருமானங்கள் கம்மியாக இருக்கும். அப்போது உங்கள் பாட்டி என்ன பண்ணுவா, எது சீப்பானதோ விளையிற பொருளோ அதில் வந்து உணவு சமைப்பாள். பல ஜனங்கள் எவ்வளோதான் வசதியாக இருந்தாலும் சத்தான உணவை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் உங்கள் பாட்டி எது எது சத்தான உணவோ அதை எனக்கு சமைச்சு சமைச்சு தருவாள். அப்போது அதில் துவையல் அரைச்சி நாங்கள் கும்பாவில் கஞ்சி குடிப்போம். கும்பா அதாவது வெண்கல கும்பாவில் கஞ்சி குடிப்போம். அப்போ அந்த துவையலை வந்து கும்பா மேலே ஒட்டிக்கிட்டு கஞ்சி குடிக்கும்போது தொட்டு கும்பிடுவோம். ஒரு முறை உங்கள் பாட்டி என்ன பண்ணால், அந்த கும்பாவில் வந்துச்சா அது வலிக்கு என்ன பண்ணும், தண்ணியில் விழுந்து கரைஞ்சிடணும்னு சொல்லிட்டு அந்த துவையலை தன்னுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு, இடது கையில் வச்சுக்கிட்டு கஞ்சி அள்ளி அதை எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்போது என் கும்பாவில் ஒட்டினதை விட்டுட்டு அவள் கையில் இருந்ததை எடுத்து சாப்பிட்டோம். அதுதான் எங்களுக்கு ஹனிமூன், அதுதான் எங்களுக்கு ஸ்டார் ஹோட்டல். அது இன்றைக்கி நினச்சாலும் சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா நானும் பாட்டி இருந்தால் பாட்டி கையில் வச்சு தான் நான் எடுத்து சாப்பிடணும்னு சொல்லி பாட்டியை ஒரு பார்வை பார்த்தாரு. பாட்டி ஒரு அன்பு சிரிப்பு, அன்பு பார்வை, நானும் பார்த்தேன். எல்லாத்துக்கும் ஒரு சிரிப்பு வந்து பாருங்கள். அவங்க ஸ்டார் ஹோட்டல் உள்ளங்கையில், அவங்க ஹனிமூன் உள்ளங்கையில். அப்படி கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு வரவறிஞ்சு செலவு பண்ணதுனால கொஞ்சம் ப்ராப்பர்ட்டியில் ஆகி பிள்ளைகளை படிக்க வச்சாங்க. இன்றைக்கி அந்த பிள்ளைங்க ஹனிமூனுக்கு டூருக்கு போகிறாங்க, வர்றாங்க. ஆனால் அதை தப்புன்னு சொல்லலை. ஏன்னா அவன் அவன் தப்பு நேர்மைங்கிறத அவன் தான் தெரிஞ்சுக்கிடணும். நம்ம போய் இதை தப்புன்னு சொன்னால் நம்மக்கிட்ட கோவப்படுவாங்க. நம்ம கடமையை நம்ம செய்துட்டு ஆண்டவனேன்னு உட்காருவோம். இருந்தாலும் பிள்ளைகள் பரவாயில்லை, சம்பாத்தியம் மட்டுமே இருக்கக்கூடாதுல்ல, கொஞ்சம் சுற்றியும் பார்க்கட்டும். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச பெரிய ஸ்டார் ஹோட்டல் என் மனைவியோட உள்ளங்கையில் துவையல் தான். ஆமேன், அல்லேலூயா.